Dragon திரைப்படம் ரிலீஸ் ஆகி சூப்பரான கலெக்ஷன் வந்து பண்ணிட்டு இருக்கு. படத்தோட ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ரிவ்யூஸ் தான் வந்திருந்தது. எல்லா செட் ஆஃப் ஆடியன்ஸையும் வந்து இந்த படம் வந்து திருப்திப்படுத்திருந்தது. இந்த படத்தில் வந்து pradeep வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். லவ் டுடேக்கு அப்புறம் அவர் நடித்த படம் வந்து dragon. lovetoday வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. தமிழ்நாட்டு மட்டுமே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் க்ரோஸ் வந்து அந்த படம் கலெக்ட் பண்ணியிருந்ததா வந்து அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி dragon படமும் ரிலீஸ் ஆகி மூணு நாளில் வந்து ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணியிருந்ததா அவங்க வந்து நேற்று வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க. அதில் வந்து அவங்க தமிழ்நாட்டு கலெக்ஷனை மட்டும் அவங்க அனௌன்ஸ் பண்ணாமல் ஆந்திராவில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு, கேரளாவில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு, ஓவர்சீஸில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு மொத்த டேட்டாவும் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் அந்த படம் வந்து இருபத்தஞ்சு கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா six point two five crores வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் வந்து ஃபோர் க்ரோஸ் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்தியாவில் மட்டும் இந்த படம் வந்து தேர்ட்டி ஃபைவ் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் வந்து மொத்தமாக வந்து இந்த படம் வந்து ஃபிஃப்டீன் க்ரோஸ் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவராலாக த்ரீ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி வந்து இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி நேற்று வந்து மண்டே தான், ஒர்க்கிங் டே தான். பட் நேற்றும் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் ஃபைவ் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ நேற்று ஒரு நாள் மட்டுமே இந்த படம் வந்து டபுள் டிஜிட், அதாவது பத்து கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவராலாக நாலு நாளில் வந்து இந்த படம் வந்து அறுபது கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த வீக்கோட எண்டில் இந்த படம் வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணணும்னு ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. பிரதீப்போட ஃபர்ஸ்ட் படம், அதாவது ஆக்டரா அவர் ஃபர்ஸ்ட் நடித்த படம் வந்து ஓவராலாக ஹண்ட்ரட் க்ரோஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இப்போ ரெண்டாவது அவர் ஆக்ட் பண்ணியிருக்க இந்த இந்த படத்தோட கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக்லேயே வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ண போகுது. இது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. டேரக்டரா அவர் அறிமுகமாகி அந்த படமும் ஹண்ட்ரட் க்ரோஸ் கலெக்ட் பண்ணிச்சு. அடுத்த படமே வந்து அவர் ஹீரோவாக நடிச்சாரு, அந்த படமும் ஹண்ட்ரட் க்ரோஸ். இப்போ ரெண்டாவது அவர் ஆக்ட் பண்ண படமும் ஹண்ட்ரட் க்ரோஸ் கலெக்ட் பண்ண போகுது. இந்த படம் வந்து world wide one fifty crores collect பண்ணணும்னு வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. படம் ரிலீஸ்க்கு முன்னாடி இந்த படம் வந்து ஓவர் ஹைப் இருக்குது, இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபெயிலியர் ஆகிடும், ஃபெப்ல ரிலீஸ் ஆகுது. யூஸ்வலாக ஃபெப்ல வந்து tamilcinemaவை பொறுத்த வரையும் ஃபெப்ல வந்து யூஸ்வலாக எந்த படமும் பெரிய லெவலில் கலெக்ட் பண்ணாது. ஆனால் அந்த மித்தை வந்து இந்த படம் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இந்த படம் வந்து ஃபெப்ல ரிலீஸ் ஆகி அதுவும் வந்து கடைசியில் ரிலீஸ் ஆகி இந்த படம் வந்து மூணு நாளே ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணியிருக்குன்னு ப்ரொடியூசர் சொன்னது வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஆச்சரியத்தில் வந்து ஆழ்த்திருக்கு. தேட்டர் ஓனர்ஸும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. யூஸ்வலாக வந்து ஃபெப்ல வந்து இந்த மாரி கலெக்ஷன்லாம் இருக்காது, பட் இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஆக்டர்ஸும் சரி, டேரக்டர்ஸும் சரி, ப்ரொடியூசர்ஸும் சரி இந்த படத்துக்கு வந்து வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. டூ டேஸ் முன்னாடி தான் வந்து சங்கர் சார் வந்து இந்த படத்துக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி பாலிவுட் அமீர் கானும் வந்து பிரதீப்பை வந்து சந்திச்சு அவரோட வாழ்த்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி எல்லாரோட விஷஸும் இந்த படத்துக்கு வந்து கிடைச்சிருக்கு. மக்களோட ஆதரவும் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. ஓவராலாக இந்த படம் வந்து கிரிட்டிக்ஸ் வாய்ஸும் இந்த படம் வந்து வின் பண்ணிருச்சு, பாக்ஸ் ஆஃபீஸ் வாய்ஸும் இந்த படம் வந்து வின் பண்ணிருச்சு. பிரதீப்போட அடுத்த படம் வந்து விக்னேஷ் சிவன் வந்து டைரக்ட் பண்றாரு. அந்த படத்தோட பேர் கூட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, lic ன்னு சொல்லிட்டு. இந்த படத்துக்கு வந்து அனிருத் வந்து மியூசிக் பண்றாரு. இந்த படம் வந்து ஒரு டைம் டிராவல் கான்செப்ட்னு சொல்லியிருக்காங்க. இந்த படமும் அவருக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இப்பயே எல்லாருமே கணிச்சிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்ப்போம்.